இருந்ததை நாலு வருஷமாக்கிட்டாங்க. மொதல் வருஷம் படித்த உடனே மல்டிபிள் என்ட்ரி மல்டிபிள் எக்ஸிட்டா, நீங்கள் திடீர்னு உள்ளே வந்து படிக்கலாம், வேணாட்டு அதை விட்டுட்டு வெளியே போயிடலாம். ம அதை வந்து மேஜர் மைனர் வைக்கிறாங்களா. இந்த விளக்கெண்ணெய் ஏற்கனவே இருக்கிற சிஸ்டம் தான் அது. மேஜர் சப்ஜெக்டை ஆன்சிலரின்னு வைப்போம். மேஜர் ஆன்சிலரின்னு வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு மேஜர் படிப்பு அதற்கான துணை படிப்புன்னு இருந்தது. இப்போ எப்படி வச்சுட்டாங்கன்னா மேஜர் அண்ட் மைனர் சப்ஜெக்டா. அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் ஃபிசிக்ஸ் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸோடு சம்மந்தப்பட்ட மேக்ஸ் வந்து ஆன்சிலரியாக படிக்கணும், ஃபிசிக்ஸோட சம்மந்தப்பட்ட கெமிஸ்ட்ரியை ஆன்சிலரியாக படிக்கணும். இது கெமிஸ்ட்ரிக்கும் உண்டு. கெமிஸ்ட்ரி மே மேஜராக இருந்ததுன்னா மேக்ஸும் ஃபிசிக்ஸும் ஆன்சிலரியாக வரும். இப்படி இருந்த சிஸ்டத்தை மாற்றி இப்போ எப்படி மாற்றிட்டாருன்னா, இப்போ ஒருத்தர் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் போகிறாருன்னா அவர் வந்து ஆன்சிலரி சப்ஜெக்ட்ஸாக மேக்ஸும் கெமிஸ்ட்ரியும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ அதுக்கு பதிலா என்ன படிக்கலாம், மைனர் சப்ஜெக்ட்னு எடுத்து படிக்கலாமா? மைனர் சப்ஜெக்ட்னா என்னது? ஃபிசிக்ஸ் வந்து மேஜரு, மைனர் சப்ஜெக்டாக நான் ஹிஸ்ட்ரி படிக்கிறேன், ஜேர்னலிசம் படிக்கிறேன் அப்படின்னு படிக்கலாமா? இப்படியெல்லாம் படித்தா நல்லது தானே சார், பல்வேறு துறையை ஒரே நேரத்தில் படித்த மாதிரி ஆகிடும்ல சார். ஓ வேணா அவன் ஃபிசிக்ஸ் படிக்க வந்தாங்கன்னா ஜேர்னலிசம் படிக்க வந்தாங்கன்னா, ஜேர்னலிசம் படிக்கணும்னா ஜேர்னலிசம் போய் படிக்கணும், ஃபிசிக்ஸ் படிக்கணும்னா ஃபிசிக்ஸ் சம்மந்தமான மேக்ஸை படிக்கணும்ல. மேக்ஸ் தெரியாமல் ஃபிசிக்ஸ் போட முடியாது. Maths is the mother of all சயின்ஸ்னு பேர். எந்த சயின்ஸ் படிக்கிறதுனாலும் உங்களுக்கு மேக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸ் தெரியாமல் எந்த சயின்ஸும் படிக்க முடியாது. அப்போ ஒரு சயின்ஸ் படிக்கும்போது அதுக்கு ஆன்சிலரியாக மேக்ஸ் இல்லாமே படிக்கலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை மாற்றிருக்காங்க. பத்தாவதுக்கு நாலு வருஷ கோர்ஸாக மாற்றிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் இயர் படித்து முடித்தோடனே யூஜி சர்டிஃபிகேட்னு கொடுப்பாங்களாம். செகண்ட் இயர் முடித்தோடனே யூஜி டிப்ளமோன்னு கொடுப்பாங்களாம். தேர்ட் இயர் முடித்தோடனே யூஜி பேச்சுலர் டிகிரின்னு கொடுப்பாங்களாம். ஃபோர்த் இயர் முடித்தோடனே பேச்சுலர்ஸ் ஹானர் டிகிரின்னு கொடுப்பாங்களாம். சரி, இந்த கரும்பு மாதிரி போயிட்டு தொலையுது அப்படின்னு சொல்லி விட்டோம்னா